அன்னவாசலை சேர்ந்த பில்டிங் கான்ட்ராக்டர் அருமையண்ணன் கருப்புசாமி அவர்கள் சார்பாக பாருங்க மேடையிலே ஹார்மோனியத்தை இசைத்துக் கொண்டிருக்கும்.
இது நேற்று தானே பூத்தது,
பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது,
மேல ஓட்ட தாவணி
வேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
வேலையாகி போனது,
கொக்கு உள்ள கொக்கு பாடுதே. பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது. பாவாட கட்டகையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ வச்சோம்.
நோகாம பார்த்து புட்ட வேற மிச்சம், கல்யாண கட்டிக்கிட்ட இன்னும் சத்தம்.
கொஞ்ச நேரம் பாருங்க கூலி கேட்கிறேன், என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டி ஏட்டி மாத்துற.
போன நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திரம்
பூஜை கேட்டு பூவிது
நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது. ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாத யாருமில்ல தூது செல்ல.
வாய்வாத்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கல்யாண போல வர பாச இல்ல.
சுத்தி சுத்தி வந்து சோப்பு போடுற,
தொக்கி போன குருவிக்கு சீப்பு தேடல,
துள்ளி ஓட புள்ளி மானமல்லு வேட்டி இருக்கிற.
மாம பேட்ட பேட்ட கேட்ட வேப்ப முட்டி இழுக்குது,
பூஜை கேட்டு பூவிது
நேத்து பூத்தது,
பூத்தத யாரத பார்த்தது,
மேல ஓட்ட தாவணி
வேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
வேலையாகி போனது.
கொக்கு கொத்தி போடுதே. லா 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 லா.
அப்படியே நிறைய ஆசையெல்லாம் இருக்கு. அப்பா இன்னும் ஒரு பேரழகி இருக்காளா?
என்ன
அவதான் அழகா ஊருக்கு.
ஏப்பா என்ன ஒண்ணு
நம்ம எல்லாரையும் விட அவதான் அழகா.
நம்ப முடியாதுமா, நம்ப முடியாது.
அவளை வர சொல்றேன்.
ஆளை வர சொல்லு.
ஆளை வர.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வர்றனே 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 வர்றனே.
அட ஒண்ணுலடா மடையா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சன முக்குல
ஆஹா ஓ தட்டுமுக்கு தட்டு தாளா தட்டுமுக்கு தட்டு மேலா ஏக்க தட்டமாயி போச்சு தட்டுமுக்கு தட்டு மேலா.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு ஒண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
இளவட்ட எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானாம்.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ அடடடடா,
மனசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ அடடடடா.
எல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்வி என்ன செல்வம்.
காலம் இருக்குது வாயா நல்லோக மன்னர்களே.
காணை தரும் கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கு பாட்டு சொல்லி வாத்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடு விளையாடு,
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து தாரு.
ஏ சித்தான் எனக்கு சித்தான் எனக்கு தான், ஏ சித்தான் எனக்கு சித்தான் எனக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமை அது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா,
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கல்வளச்சி கண்டதெல்லாம் நல்ல நீளமாக
காலம் இருக்குது வாழ்ந்தா மண்ணோடு மன்னர்களே.
கணக்கருங்கூந்திலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மலசி நிறம் குடிச்சோம் இலசிகளை தேய்ச்சோம் ஒரு சன மூக்குல வரல வைக்க தட்டு தட்டு தாழ தட்டு தட்டு மேல ஏக்க வாயு போச்சு தட்டு தட்டு மேல தட்டு தட்டு தாழ தட்டு தட்டு மேல ஏக்க வாயு போச்சு தட்டு தட்டு மேல தரியா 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 வரியா தரியா தரியா.
ஆஹா ஓஹோ கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா மியூசிக் பாட்டி அடி கும்மிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிய.
என்னடி சொல்ல இல்லைன்னா ஒத்துக்க மாட்டீங்களே.
ரசிகர்கள் விருப்பத்திற்காக மாமன்னர் மருதுபாண்டியர் பாடல்கள் பாடி பாடி கதையை துவங்குகிறோம். சிவகங்கை சீமைதனை சீருடனை ஆண்டு வந்த சின்ன மருது பெரிய மருது பாருங்கள், அவர்கள் சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்கள். சிவகங்கை சீமைதனை சீருடனை ஆண்டு வந்த சின்ன மருது பெரிய மருது பாருங்கள், சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்கள். ஓ தனதன்னே நன்னே நானு தனதன்னே நன்னே நானு தந்தே நன்னே நானு தனதன்னே நன்னே நானு. நரிக்குடி முக்குலாவா நல்லதொரு கிராமத்திலேயா, நரிக்குடி முக்குலாவா நல்லதொரு கிராமத்திலே பழனிசாமி பொன்னாத்தா வாருங்க, பெற்றெடுத்தால் மருதிருவரை தானுங்க.
சாமி எச்செடுத்தா பாருங்க, எங்க எச்செடுத்தார் மருது பாண்டியதானுங்க.
சிவகங்கை சீமைதனை சீருடனே ஆண்டு வந்த சின்ன மருது பெரிய மருது பாருங்க, சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்க.
பாருங்க.
அஞ்சாத சிங்கமாக ஆங்கிலேயரை எதிர்த்தவரா,
அஞ்சோட கிட்டமாக ஆங்கிலேயரை எதிர்த்தவரா,
அஞ்சாத சிங்கமாக ஆங்கிலேயரை எதிர்த்தவராம் மருதுவர் என்ற பெயரை கூறுங்க, அவர் வாழ்ந்த காலம் பொற்காலம் பாருங்க. மருதிருவர் என்ற பெயரை கூறுங்க, வாழ்ந்த காலம் பொற்காலம் பாருங்க.
அவர் வாழ்ந்த காலம் பொற்காலம் பாருங்க.
சிவகங்கை சீமைதனை சீருடனே ஆண்டு வந்த சின்ன மருது பெரிய மருது பாருங்க, சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்க. தன்னை நம்பி வந்த கட்ட பொம்மன் தம்பி ஊமைத்துரை,
தன்னை நம்பி வந்த எங்க பொம்மை ஊமைத்துரை.
தன்னை நம்பி வந்த கட்ட பொம்மன் தம்பி ஊமைத்துரை வாழ வழி செய்தவர்கள் யாருங்க? நம் மருதிருவர் என்ற பெயரை கூறுங்க. அந்த காளையாறு கோவிலையும் பாருங்க, கட்டி வைத்தார் மருதிருவர் தானுங்க. இங்கை சீமையதை சீருடனே ஆண்டு வந்த சின்ன மருது பெரிய மருது பாருங்க, சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்க. அவர்கள் சிறப்புடனே வாழ்ந்த கதை கேளுங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். மேலும் இங்கே வாகுடியை சார்ந்த அருமை அண்ணன் ரவீந்திரன் அவர்கள் எனக்கு நன்கொடை வழங்கி பாராட்டியிருக்கிறார். அதோடு அன்பு தம்பி கும்பக்காரணத்தில் சார்ந்த குமார் அவர்களும் நன்கொடை வழங்கி பாராட்டியிருக்கிறார். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பப்புனாக நடிக்கும் ஹரிஹரன் அவர்களுக்கு சின்னக்கண்ணனூர் சிக்கன் பாய்ஸ் அவர்கள் 100 ரூபாயும், எஸ் கரிசல்குளம் வேலாயுதம் அவர்கள் 50 ரூபாயும் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள்.
நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்திய நல்ல இது எங்களுக்கு என்னுடைய கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி, வணக்கம். நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு.
சரி, உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு, அதே சமயம் ஆச்சரியமா இருக்கு.
என்ன சந்தோஷம்? என்ன அப்படி ஆச்சரியம்?
என்ன அப்படி கேட்டிய ஆச்சரியம் என்னன்னு?
ஏன்
2024 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா? இங்க பாருங்க, அச்சா மடா நானா பயிர்ப்பு நான்கு குணம் நிறைஞ்சிருக்கு.
இருக்கக்கூடாதா? இருக்கு, ரெண்டு கட்ட பையில வச்சிருக்கேன், பத்திரமா இருக்கு.
கட்டப்பையில வச்சிருக்கீங்களா? உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்குன்னு ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏன்?
இப்ப தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியல.
அது பூரா இங்கிலீஷ் மீடியத்துல படிக்குது பக்கிய டச்சு புசுன்னு பேசிட்டு அலையுங்க. அதுக்கு என்ன பண்றது?
எல்லா குழந்தையும் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தோம்னா தமிழ் எப்படி வளரும், யார் வளர்க்குறது?
தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும்.
அதை சொல்லுங்க. அதே தமிழ்நாட்டில் உள்ள பொம்பளை பிள்ளைங்க பாருங்க, இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியாது, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியாது, ஒரு சடை போட தெரியாது.
கலாச்சார சீரழிவு பூரா சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கி பய இல்லையா?
சபாஷ், அவ காசு அவ வாங்கி சொல்லி போட்டுக்கிறா, தேவையா?
நமக்கு இது தேவையா? ஆமா, சும்மா.
ஆமா. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த பொம்பளை பிள்ளைய பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க.
ஐயா, அது ஆம்பளை பையலா பொம்பளை பிள்ளையான்னு அடையாளம் தெரிய மாட்டேங்குது கன்றாய்.
அவ காசு அவ வாங்கி போட்டுக்கிறா, அதை சொல்லுங்க.
நமக்கு தேவை.
ஆமா, இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர
அவ காசு அவ வாங்கி போட்டுக்கிறா, என்னமோ பண்ணிட்டு போறா. எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தான் காண போச்சான்.
எனக்கு ஏன் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னேன்னு தெரியுமா?
ம்,
தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பொண்ணு எவ்வளோ அழகா சேலை கட்டியிருக்கீங்க பாருங்க, எப்படி தமிழில் பேசுறீங்க பாருங்க, எப்படி தமிழில் பாட்டு பாடுறீங்க பாருங்க.
யாரு? ஏன் லூசு? இந்த நான் ஒன்றும் வெளிநாட்டுல இல்லை, நான் லோக்கல் தான்.
ஆனா சும்மா இருங்க, சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
ஒப்பன் தன்னானே, நான் காரைக்குடி.
அது எனக்கு ஏங்க மறைக்கிறிய?
அட என்னத்த மறைக்க டூர் வந்தனா?
டூர் வந்திருக்கீங்களா?
நாடகத்துக்கு வந்திருக்கேன்.
சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நம்ம ஊர்ல இந்த கலர்ல பெண்களே இல்லையே.
அட உங்க ஒப்பச்சியா, சத்தியமா நான் காரைக்குடி.
நீங்க கேளுங்க, வயசை கேட்டு என்ன கல்யாணம் பண்ண போறீங்களா?
என்ன பண்ண போற?
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்ல, தூங்குடா சின்ன தம்பி.
தூங்குடா சின்ன தம்பி.
ஒரு விஷயம் உங்களை உண்மையை சொல்லுங்க, நீங்க வெளிநாடு தானே?
என்ன அரங்க பத்தி கார்
இந்தாருங்க. ஆமா, நீங்களாம் என்ன சாப்பிடுறீங்க?
பீய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்துட்டு வரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகர கடை பாரு, எல்லாரும் தின்னு தொலைக்கிறது, நானும் தொலைக்கிறேன்.
அதை ஏன் கடுப்பா பேசுறீங்க?
அப்புறம் ஏட்டிக்கு போட்டு முந்தா பேசினா அப்புறம் எரிச்ச முந்துடும். பார்த்துக்காமா.
கோபத்திலே முகம் கிடையாதாங்க இருக்கு. ஏங்க உங்களை எல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம்,
பெத்தாங்களா செஞ்சாங்களா?
செஞ்சுதான் மெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனு செஞ்சு மூணாறுல 3000.
எந்த ஊர்ல போய் எவ்வளவு வாங்குறாங்க?
ஏய், கல்யாணம் செஞ்சியா?
அதே இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறிய?
அப்புறம் நீ மட்டும் கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் நாங்கள் எடுக்க எடுக்குன்னு பேசுவாங்க.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கு.
என்ன
ஆள் அந்த கலர் இருக்கியா?
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குன்னு தெரியும் சட சடன்னு. ம்,
நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து கோபமாவே பேசுறியா?
நீ ஏட்டிக்கு புட்டியா பேசினா அப்புறம் அப்படிதான் பேசுவாங்க.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
போல மூடு பண்ணி
நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்னு தெரியும் எனக்கு.
ஐயா அப்படி சொன்னா அதுக்கு அர்த்தம் வேற.
ஆட ரோட்ல போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி போகையில வரையில எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊர்ல தான், கரிசல் குளத்துல தான், அதுவும் இப்பத்தான், அதுவும் இந்த மேடையில, அதுவும் இப்பதான் இப்படி பார்க்கிறேன்.
ம் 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 எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச பொம்பளைய
எனக்கு தெரியும், நீ என்னை 5 மாடிக்கு தூக்கும் போதே அங்கிருந்து தள்ளி விடுவேன். உனக்குன்னா உலக அனுபவம் பத்தலை.
எப்படி
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா? ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடியலுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்னா பல்ல கடிச்சு பிடுங்குயோ.
அவ்வளவா இருக்கு.
இங்கே யாரு யாரிச்ச வந்துடும்பா.
சரி சரி, கோவப்படாம. ஆனா உங்களை என்ன எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவன் கரண்ட காலில் இருந்து சாக வேண்டியதான்.
ம் சாகட்டும் செய்ய முடியாதுன்னா என்ன மயிருக்கு வராங்க செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன், முண்டை பயலுங்க வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசை பாசம் இருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாமிருத அப்பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல மாட்டாமல் வெளியும் சொல்ல மாட்டாமல் தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி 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 தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல ஒரு சினிமா இருந்துக்காமா
தெரியாம கேட்டுட்டேன், என்ன இப்படி கோவம் வருது?
வெறி வந்துடும் அப்படியே பார்த்துக்காம.
ஏங்க ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
என்ன?
அம்மன் கோவில்ல இருக்கும்ல அம்மன் சிலை, அது மாதிரியே இருக்கீங்க.
ஆமா,
மாதிரி இல்லை, அந்த அம்மனே இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
அம்மனமா இறங்கி வந்திருக்கலாம்.
அம்மன் அம்மனே, அம்மனை குட்டியா சொல்ல அம்மன் இவ்வளவு அழகா இருக்கிற உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு படுத்திருக்காங்க.
அப்படியா? சரி. நான் ஜலமா இருந்து என்ன பண்ண?
ஏன்
மணியாற்ற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில் ஒடிச்சிட்டு மணி மணின்னு படுத்திருந்தானா மஜரா வழங்கு. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அதுல அப்புறம் எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிறேன், மாட்டேங்கிறேன். நாக்கு போட்டா சத்தம் வந்துருமா? பிள்ளைய பொங்கச்சோறு அங்கே வந்துடுவாங்க. நாக்கே போடாம வெறும் மணியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா?
ஏங்க இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா? அப்புட்டு நடிப்பா நம்ப முடியலையே.
ஆமா கோபால், நம்பித்தாகணும் கோபால்.
உள்ள அழுகிறே
வெளியே சிறைக்கு சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
வராதே. ஏய் டிபார்ட்டி, நீ எப்ப எப்படி மோத்த வச்சுக்கான்னு எனக்கு தெரியும்டி. நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது பெற்றவங்க,
சுடர் மணியில சுடர் தானே இருக்கு, மணியை காணுமே.
இப்படி எத்தனையோ பட்டங்களுக்கு சொந்தக்கார, நடிப்பின் பல்கலைக்கழகமே நீங்க.
ம்
நடிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும்.
ம் எல்லாம் கேட்டேன்.
ஆனா உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உனக்காவது தெரியுது என்ன கஷ்டம்.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கணும்.
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கும் நேரம்
ஏ நிப்பாட்டு, விளக்க கொண்டு எதிரடி வைக்கிற.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும், தடுமாறுறாங்கல்ல.
ஏங்க உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் அக்காவுக்கு கூட பிறந்து வந்தேன்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கு.
உண்மைங்க, பருவத்துல பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு மயிரும் செய்யலைங்கிற அப்புறம் பயிர் செய்யலைங்க.
சரி சரி, கோவப்படாம.
வெளிச்சம்
உண்மையிலே சொல்றேன், ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி இறை வச்சு சொரியலாம்.
வாஸ்தவம் தான்,
அதே ஒரு மூக்கு அரிச்சிச்சுன்னா விரலை வச்சு சொரியலாம்.
உண்மைதானே.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
வா வா.
நானும் அக்கா கூட பிறந்து வந்தேன். ஒரு காது அரிச்சா கோழி இறகு வச்சு கூட சொரிஞ்சிடலாம். அதே ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கூட.
ஏ மூடு பாணி அக்கா தங்கச்சியோட புலந்தது போதும். நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன். அவன் நக்கல் பண்ணிருக்கான் பத்தியலா. காது அரைச்சா கோழியரை விட்டு குடையவான், மூக்கரைச்சா விரல விட்டு சொரியவான். அப்ப இது பழைய கட்டை விளக்குமாறு எடுத்து வந்து ஒட்டை அடிச்சு.
இங்க வாங்க, கோவா இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. ஆமா, இவ்வளவு அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்திருக்கீங்க?
நான் ஒன்றும் தனியாலாம் வரல, எங்க குரூப்போட தான் வந்திருக்கேன்.
எங்க கூப்பிடுங்க.
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை. அடி வாண்டி எங்க பற்களங்க எங்க காவத்த முக்காத்துட்டம் வாடாத.
திறந்த
அடி வாண்டி.
அடி பாடி பாடி பாடி.
என்னடி உனக்கு என்ன பிரச்சனை? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி, நல்லா இருக்கேன்.
நீ நல்லா இருக்கியா?
எங்க போறீங்கப்பா? காட்டுக்காப்பா?
நாங்க திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
ஏய் நானும் வரப்பா, என்னை கூட்டு போறீங்களா? நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
டாடி உனக்கு என்ன இங்க வேலை?
என்னடி சொல்ற?
நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
ஏன் இங்கெல்லாம் போற? என்ன வேலைக்கா?
வாடகை கொடுக்க முடியாம ஏசி ரூம்னா 7000 கேட்குறாங்கப்பா, நான் ஏசினா 4500 கேட்குறாங்க.
என்ன வாடகை கொடுக்க முடியாம? ஏப்பா சரி, என்னமோ தம்பி என்னமோ சொல்ற அப்படியே.
என்ன நீ போய் படுப்படா, நீ பாத்ரூம்ல செய்யற, உனக்கு என்ன? நமக்கு அப்படி இல்லை, ஒரு டேஸ்ட் இருக்குல்ல.
எதுவா இருந்தாலும் ஃப்ரீயா இருக்கணும்.
ரூமுக்கு போய் என்ன பண்ண போற?
மம்மி வர்றாங்க.
அம்மா பொண்ணு அம்பாதா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைந்தேனே கணக்காக தேடி, கோழி சத்தம் கேட்குது, ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, கண்ணால கட்டி வைத்தது, அட நான் தேட மாறா மெல்ல சொன்னது, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, பின்னால நெஞ்சில் என்ற காயம் தானாகாதோ, கண்கள் எல்லாம் பொடிபடுகின்ற வானம். ஆஹா. சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணில் நான் ஆடுறேன், அட போடுறேன், பாடுறேன், பேசுறேன். நலமோடு புலோடு வாழ்க வளர்க. எடுத்து போய்
தனியா வணக்கம்.
நல்லா இருக்கியா? அப்பா சொன்னா கண்ணுக்கிறதுமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்.
ஆமாம்மா,
வந்தமா காவல் பார்த்தோமா போனமா இருக்கு.
எல்லாம் ஒரு முடிவோட இருக்கீங்க.
தில்லே புள்ள இறங்குமா,
அன்பு நண்பர் ராம்குமார் அவர்கள் பாடிய பாடலை, முதலில் பாடிய பாடலை பாராட்டி 100 ரூபாய் எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கார். அவர் இன்னொரு பாடல் கேட்டிருக்கிறார். இடையில நேரம் கொடுக்கும் ஒரு பாடலை பாடுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
தில்லே புள்ள இறங்குமா, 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 பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, அடியே பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேன் புள்ளே ரங்கம்மா,
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி
புள்ளே ரங்கம்மா,
இல்ல புள்ள இறங்குமா, இல்ல புள்ள இறங்குமா, ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, இல்லக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா, அடியே
ஊருக்குமே வருவா புள்ளே ரங்கம்மா, பிள்ளைக்காரி பள்ளிக்கூட புள்ளே ரங்கம்மா,
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா,
வருவா புள்ளே ரங்கம்மா, பிள்ளைக்காரி பள்ளிக்கூட புள்ளே ரங்கம்மா,
இல்ல புள்ள இறங்குமா,
ரங்குமா.
புள்ள கொஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, கொஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே ஏய் கொஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, கொஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
இந்த ஸ்டெப்பு போட்டா மண்டையில் அடி விழுகும் சொல்ல வேண்டாமா?
தில்லே புள்ள இறங்குமா, தில்லே புள்ள இறங்குமா.
இருமா இருமா, அவசரப்படாத.
அப்பாடா, அந்த போட்டா அப்படியே சாமி ரூம்ல மாட்டீங்க.
ஏய்
எரும மாடு பொம்பளை நீங்களா?
சூப்பர்
உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொரக்காடி. எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு
எரும மாடு எரும மாடு. நான் கொஞ்ச நேரம் எரும மாடு எரும மாடு எரும மாடு ஊ ஆ எரும மாடு.
எரும மாடு எரும மாடு.
கேரளா போற லோடு இங்க கொண்டாந்து இறக்கிருக்காங்க. இவ்வளவு எருமாடு வந்திருக்குன்னா
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
என்ன கார்த்திகை மாசம் நாயாட்டம்?
அப்பாடா,
அது எரும மாடு எரும மாடு எரும மாடு. கீழே பாரு முதல்ல.
எரும மாடு கீழே பார்த்து தொலை.
எருமாடு எங்க கீழே இருக்கு?
ஏ அங்க பாரு, கர்ம கன்றாய். ஏ பொம்பளை நீங்களா?
ஏ கேளு
மூஞ்ச போய் மூடுற கேளு. ஏண்டி மூஞ்ச முடிக்கிட்டு தெரியல?
முகத்தை தாண்டி மூடணும்.
எவ்வளவு ஜனம் போட்டாங்க.
நாளைக்கு பாக்குறவன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முடிக்காத,
யா
முகத்தை மூடிட்டு போய் தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது.
உன்னை கொளுத்து கொளுத்தி.
பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
எவன்டா இந்த வண்டி இங்க கொண்டாந்து?
வாங்க அக்கா வாங்க. பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை
நாடகம் நடக்கு, வண்டி எடுத்து போடா. அடா 500 ரூபா தரேன், வண்டி எடுத்துட்டு போ.
இங்க வாங்க.
கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள் கூடாத.
1000 ரூபா தரேன். வாடா.
1000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு திடீர்னு போயிட்டாங்களே.
ஏண்டி என்னடி நீ சேலையை தூக்கி ஆடும் பழைய சாமான் வியாபாரி பூரா வந்துட்டாங்க.
அவன் பழசுன்னு தெரிஞ்சிருக்கு வந்திருக்காங்க. அப்போ பழைய ஜாமானுக்கு வேல்யூஷன் கூட தெரியுதா?
மேய்க்கிறதே எருமையா, அதுல பெருமை வேற.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஆத்தி
அப்பா எது சொன்னாலும் நல்லா தான் தாண்டி இருக்கான்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
போட்டு.